ஆண்டவர் சொல்றார், என் பிள்ளைகளே இரக்கமுள்ளவர்களா இருங்க. இரக்க சுபாவம் நமக்குள்ள இருக்கணும். சிலர் பாருங்க, கடின இருதயமா இருப்பாங்க. சொந்த வீட்டாருக்கே இரக்கம் காட்ட மாட்டாங்க. வீட்டிலேயே கடின இருதயத்தோட நடந்து பேசுவது, அடுத்தவங்களை அவருடைய அடிமைத்தனத்தில பயத்தில வைத்திருப்பது, அப்படின்னு ஒரு இரக்க சுபாவம் நமக்குள்ள இருக்கணும். அதே மாதிரி வெளியில போகும்போது தர்மம் எடுக்கிற மக்களை பார்ப்போம், கஷ்டப்படுகிற மக்களை பார்ப்போம், அவங்களுக்கு இறங்கி நம்ம உதவி செய்யணும். ஏன் ஆண்டவர் இரக்கத்தை எதிர்பார்க்கிறார்? நீங்க இரக்க குணமா இருந்தா மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்க. இயேசு கிறிஸ்து பாருங்களேன், இரக்க சுபாவம் உள்ளவர். அவர் பிச்சை எடுக்கிற மனிதன் கூப்பிட்ட போது கூட இறங்கி அவனுக்கு அற்புத சுகம் கொடுத்தார். பாவத்திலே பாதிக்கப்பட்ட ஒரு மகளை எல்லாரும் குற்றப்படுத்தினாலும் மற்றவங்க பார்க்கிறபடி பார்க்காதபடி ஆண்டவர் இறங்கி அவருடைய பாவத்தை மன்னித்து ஒரு புதிய வாழ்க்கைக்குள்ளே நடத்தினார். இதைத்தான் இயேசுவிலே பார்க்கிறோம். நாமும் யாரையும் அற்பமா நினைத்து விடாதபடி அவங்களுக்கு இறங்கி நம்ம உதவி செய்ய வேண்டும். அதுதான் நம்முடைய சுபாவமா இருக்கணும். என்றால் நம்முடைய பிதா இயேசு கிறிஸ்து அவர் இரக்க குணமுள்ள தேவன். அவரை போல நாமும் இரக்கம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டியது அவசியம்.